தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம் பரலோகம். பரலோகத்திலே உங்களுடைய ஒவ்வொரு செயலும் கண்காணிக்கப்படுகிறது. உங்களுடைய ஒவ்வொரு பேச்சும் கண்காணிக்கப்படுகிறது. உங்கள் பாவங்கள் மட்டுமல்ல, நீங்கள் செய்கின்ற தர்மங்கள், தானங்கள் எல்லாமே கண்காணிக்கப்படுகிறது. யோனாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே தேவன் இவ்வாறு சொல்கிறார்: நினிவே பட்டணத்தின் அக்கிரமங்கள் என் சமூகத்தில் வந்து எட்டியது. தேவன் இருக்கிற பரலோகத்திலே நினிவே மக்களுடைய அக்கிரமம் ஆண்டவருக்கு எட்டியதாம். பாவம் மட்டும்தானா ஆண்டவருக்கு எட்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே புண்ணியங்களும் தான தர்மங்களும் ஆண்டவருடைய அரியணைக்கு செல்லும். அப்போஸ்தலர் நடவடிக்கை, ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles புத்தகம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: கொர்னேலியுவின் ஜெபம் தர்மம் தேவனுக்கு நினைப்பூட்டுவதாக அவர் சந்நிதியில் எட்டியது. இந்த கொர்னேலியு என்கிற மனிதனுடைய ஜெபம், அவர் செய்கிற தர்மம் தேவனுக்கு முன்பாக அவர் பாதத்தின் அருகே எட்டியது. தேவன் பார்வை பாவத்தை மட்டும் கணக்கிடுவதில்லை. நீங்களும் நானும் செய்கின்ற ஜெபம், தர்மம் இவற்றையும் தேவன் கண்காணிக்கிறார். தேவன் எங்கு இருக்கிறார், அவர் இருக்கும் இடம் எங்கு என்று நிறைய பேர் யோசித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே தேவன் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 66ஆம் அதிகாரம் முதல் வசனம், Heaven is my throne. பரலோகம் ஆண்டவரின் சிங்காசனம். அந்த சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற தேவன் உங்களையும் என்னையும் மகனாக மகளாக தேர்ந்தெடுத்திருக்கிற தேவன், அதே பரலோகத்திலே நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
லூக்காக்கு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆண்டவர் 72 சீடர்களை அழைத்து அவர்களுக்கு சர்வ அதிகாரத்தையும் கொடுத்து, நீங்கள் போய் சகலருக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்கள், எல்லோருக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து நோய்களை குணப்படுத்துங்கள், தேள் பாம்பு இவற்றின் விஷம் ஒன்றுமே உங்களை தீண்டாது என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்து அனுப்பினார். அவர்கள் வந்து சொல்றாங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே அதிசயமா இருக்குது, எல்லா தீய சக்திகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்று சொல்லி ஆச்சரியப்படுகிறார்கள். தேவன் சொன்னார், however, do not rejoice that the spirit submit to you. இந்த தீய சக்திகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்று நீங்கள் சந்தோஷப்படாதீர்கள். அதை விட பெரிய சந்தோஷம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் பெயர்கள் பரலோகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிற ஒவ்வொரு மனிதன் மனுஷியுடைய பெயரும் பரலோகத்திலே எழுதியிருக்கிறது. இன்று மாலை நான் தியானித்துக் கொண்டிருந்தேன், நேற்று மாலை தியானித்துக் கொண்டிருந்தேன் இந்த பரலோகத்தை பற்றி. அப்பொழுது என்னுடைய மூத்த நண்பர், 80 வயதிற்கு மேலானவர், அமெரிக்கா ஊழியர் கூட வேணான்னு இந்தியாவுக்கு வந்தவர். அவருக்காக நான் ஆண்டவரோடு ஜெபித்துக் கொண்டிருந்தேன். ஏன்னா அவர் எனக்காக ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் பொழுது இந்த பரலோகத்தில் இருக்கிற பெயரை பார்த்தேன். நிறைய பேர், அதுல அவர் பேரும் இருந்தது என்று சொல்வதில் தவறில்லை என்று கருதுகிறேன். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பணத்தை சுருட்டுகிற மக்கள் மத்தியிலே இருக்கிறதை எல்லாம் இந்தியாவிலே ஊழியம் செய்யும் பொழுது மக்களுக்காக செலவு செய்தார். எத்தனையோ பிள்ளைகளை படிக்க வைத்தார். எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பினை உண்டாக்கி கொடுத்தார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர். அவர் செய்த தர்மங்களை எவ்வாறு கொர்நேலியுவின் தர்மத்தை ஆண்டவர் எழுதி வைத்தாரோ அவ்வாறு அவருடைய தர்மத்தையும் அவருடைய நல்ல காரியங்களையும் ஆண்டவர் நினைவு கூறுவார். நினைவு கூறும் தெய்வம் நம் Jesus Christ என்பதை நீங்களும் நானும் மறந்துவிடக்கூடாது. அப்பேற்பட்ட நல்லவர்களும் இந்த பூமியில் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
நேற்று ஆலயத்தில் பணத்தை கொள்ளையடிப்பதை பற்றி, பாவத்தை பற்றி பேசினேன். ஒரு சகோதரனிடத்திலே கேட்டார், பாவம் என்றால் என்ன? ஆண்டவர் என்னதெல்லாம் செய்யாதன்னு சொல்றாரோ அதை செஞ்சாதான் பாவம், ஒரே வார்த்தையில. அப்படின்னா பாவம் பண்ணுறவர்களுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது, வாய்ப்பு இருக்கு ராஜா, வாய்ப்பு இருக்கு ராணி என்று தான் உங்களிடத்தில் நான் சொல்லுவேன். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, மனம் திரும்புகிற, மனம் அப்படியே திரும்பணும். இந்த பாவத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் மனம் என்ன மனம் பரிசுத்தமாயிருக்கிற இயேசு வானத்திலே சிங்காசனத்திலே அமர்ந்திருக்கிற இயேசுவை பார்த்து மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புகிற ஒரே ஒரு பாவிய நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. எனக்கு போன மாதம் கோட்டைகளை, ராஜ அரண்மனைகளை பார்க்க வாய்ப்பு கிடைத்தது. அந்த அரண்மனைகளை பார்க்கும் பொழுது, தாஜ்மஹால் எல்லாம் பார்க்கும் பொழுது நான் பிரமித்து போனேன். எப்படி இதில் வாழ்ந்திருப்பாங்க, எவ்வளவு பெரிய அவங்களுக்கு கிஃப்ட் இந்த மாதிரி அரண்மனையில் வாழ்றது என்று நான் மிகவும் சந்தோஷப்பட்டேன், ஆச்சரியப்பட்டேன். இன்று பரலோகத்தை பற்றி நான் தியானிக்கும் பொழுது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. பரலோகத்தில் என்றுமே ஜொலித்து கொண்டிருக்கிற வைரம், வைடூரியம், தங்கம், வெள்ளி, வெள்ளை போலத்தின் மத்தியிலே நீங்களும் நானும் வாழப்போகிறோம். அதை தான் பிலிப்பியர் 3:20 சொல்றார். ஆண்டவராகிய Jesus Christ பவுலின் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தை, நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. நீங்களும் நானும் இந்த ஊர்ல, இந்த உலகத்துல இருக்கிற குடியிருப்பு கொஞ்ச நாள், கொஞ்ச வருஷம், கொஞ்ச காலம். ஆனால் நீங்களும் நானும் பரலோகத்திலே தேவ தூதர்கள் மத்தியிலே, வானாதி சேனைகளின் மத்தியிலே நிரந்தர குடியிருப்பிலே இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அந்த விரும்புகிற இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், உனக்காய் நான் மரித்தேன், எனக்காய் நீ என்ன செய்தாய்? எனக்காய் நீ ஏதாவது செய்திருப்பாயேயானால் உனக்கு ஆனந்தம், நித்திய பேரின்பத்தை நான் கொடுக்க வல்லவராயிருக்கிறேன்.
நான் ஒவ்வொரு ஊழியக்காரனுக்காக, ஊழியக்காரிகளுக்காக, குருக்களுக்காக, கண்ணீர்களுக்காக என்று உருக்கமாய் ஜெபித்தேன் ஆண்டவரிடத்தில். ஆண்டவரை எப்படியாவது இவர்களை தொடும், வல்லமையா இன்னும் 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 வல்லமையா இவர்களை எடுத்து பயன்படுத்தும், என்னை போன்ற சாதாரண வேலைக்காரனையும் பயன்படுத்தும். இயேசுவின் சுவிசேஷம் அகில உலகம் எங்கும் அறிவிக்கப்பட வேண்டும். எப்படியாவது அறிவிக்கப்பட வேண்டும். ஏன் அறிவிக்கப்பட வேண்டும்? மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் என்று சொன்ன தேவன், அவருடைய வார்த்தையை நாம் திருப்திப்படுத்த வேண்டும். ஆண்டவரே, இத்தனை பேருக்கு செய்தி சொன்னேன், உங்களுடைய வார்த்தையை சொன்னேன், அவர்கள் மனம் திரும்பினார்கள் என்று சொல்ல வேண்டும். உங்களுடைய வேதாகம புத்தகம் அப்படியே பேப்பர் பேப்பரா கிழியணும், அந்த மாதிரி நீங்க படிக்கணும். எனக்கு ஒரு மகள் சொன்னார், பிரதர் எப்படி படிப்பது வேதத்தை என்று சொல்லி தரீங்களா? நான் சொன்னேன், எனக்கே வேதம் தெரியாதம்மா, எனக்கே பைபிள் தெரியாது. நான் பைபிளை பிரிக்க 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 பைபிளோட ஒவ்வொரு பேப்பரும் கையில வருது. அப்பேற்பட்ட ஒரு முயற்சியை ஆண்டவர் தாமே எனக்கு செய்ய கற்றுக் கொடுத்தார். தினந்தோறும் அவர் சொல்றதாம்மா நான் கேட்கிறேன். எனக்கு ஒரு ஞானமும் இல்லை, நான் ஒரு முட்டாள். இயேசு சொல்வதை கேட்டு செய்து கொண்டிருக்கிற ஒரு கடைநிலை ஊழியக்காரன். நம்ம ஆண்டவரின் சித்தத்தை செய்யும் பொழுது சங்கீதம் 16:11 சொல்லுகிறது, உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தம். நீங்க என்ன நல்லதெல்லாம் பண்றீங்களோ அந்த ஒவ்வொரு நல்லதும் கணக்கு எடுத்து கொள்ளப்பட்டு பரலோகத்திலே பரிபூரண ஆனந்தம். ஆண்டவருடைய வலது பார்சத்திலே நித்திய பேரின்பு உண்டு உங்களுக்கும் எனக்கும். ஏன்னா நீங்களும் நானும் அவருடைய வேலைக்காரர்கள். பூமியில் இருக்க பொருள் மீது ஆசை வேண்டாம். அந்த பொருள் நம்மை மரணத்திற்கு கொண்டு போய்விடும். ஆனால் பரலோகத்தில் இருக்கிற தேவாதி தேவன் மீது ஆசை வைக்கும் பொழுது அவர் பரலோகத்தில் எப்படி இருக்கும் என்றால், திருவெளிப்பாடு புத்தகம் 21:4, வெளிப்படுத்தின விசேஷம் 21:4, the book of Revelation chapter 21:4, பரலோகத்திலே மரணம் இல்லை, துக்கம் இல்லை, சந்தோஷம் தாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். எப்படி தாஜ்மஹால்ல இருக்கும் போது சந்தோஷப்பட்டேனோ அதை விட லட்சம் மடங்கு சந்தோஷம். எப்படி இந்த கோட்டையில் இருக்கும் பொழுது நான் சந்தோஷப்பட்டேனோ அதை விட சந்தோஷம். ராம்பூர் மகாராஜாவோட அரண்மனையில் இருக்க சந்தோஷத்தை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அதெல்லாம் ஒரு நாள் அழிந்து போய்விடும். ஆண்டவர் இருக்கிற சந்தோஷம், ஆண்டவர் கொடுக்கிற சந்தோஷம் அழியவே அழியாது.
ஆண்டவர் உங்களையும் என்னையும் அவர் இருக்கின்ற இடத்தில் இருக்க விரும்புகிறார். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நான் இருக்கிற இடத்துல, யார் இருக்கிற இடத்துல? என் அப்பா இயேசு இருக்கிற இடத்துல, நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன். ஒருவேளை நீங்க பரலோகத்துக்கு போறது வழி தெரியாதுன்னு கஷ்டப்படக்கூடாது, துன்பப்படக்கூடாது. ஃப்ளைட் எல்லாம் போகாது பரலோகத்திற்கு. நான் வந்து உங்களை கூட்டிட்டு போறேன். எப்பேற்பட்ட ஒரு தெய்வம் பாருங்க. நமக்காக ஃப்ளைட் அனுப்பல, நமக்காக வான தூதர்களை அனுப்பல, நமக்காக அவரே இறங்கி வந்து உங்கள் கரங்களை என் கரங்களை பிடித்து அழைத்து செல்கிறேன் என்று சொல்லுகிற ஒரே ஒரு தெய்வம் Jesus Christ. அந்த தெய்வத்தின் வார்த்தைகளை வாசித்து பார்த்து தியானித்து அவரின் சொல்படி கேட்டீங்கன்னா, கேட்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.